வணக்கம் நம்பிக்கை. Why what ஹவுன்னு நமக்கு தெரியாம இருந்த கேள்விகளுக்கான அறிவியல் ரீதியான பதில்களை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சீரீஸா நம்மளுடைய why what how series அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இன்றைக்கும் நிறைய அறிவியல் பூர்வமான தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், வானத்தில் இருக்கக்கூடிய நிலா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா எப்பவுமே அந்த வட்ட வடிவத்துல அது இருக்கிறது இல்லை சார். அதுலயே பல வடிவங்கள் மாறுதல்கள் ஏற்படுது. வளர்பிறை, தேய்பிறை, பௌர்ணமி, அமாவாசை அப்படின்ற மாற்றங்கள் இது எதனால ஏற்படுது சார்?
நிலவின் இந்த வடிவ மாற்றங்களுக்கு காரணம் நிலா பூமியை சுற்றி வருவதும் சூரிய ஒளியை பிரதிபலிக்கும் கோணங்களும் தான் காரணம். இது ஒரு இயற்கையான வானியல் நிகழ்வு. ஆனால் அமாவாசை, பௌர்ணமி பற்றியெல்லாம் சில பல்வேறு தவறான நம்பிக்கைகள் நிலவுகின்றன. அமாவாசை என்றால் ஒரு நெகட்டிவிட்டி. அதே போல் பௌர்ணமி பற்றியும், பௌர்ணமி நாளில் மனநிலை குன்றியவர்களுக்கு அந்த சிக்கல் அதிகமாகும். சொல்லப்போனால் லுனாட்டிக் அப்படிங்கிற வேர்டே பார்த்திங்கன்னா, லூனார்னா மூன் ரிலேட்டட். ஸோ லுனாட்டிக்னா ஒருத்தனுக்கு பைத்தியம் அதிகமாகும், இப்படிலாம் கருத்துக்கள் நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகெங்கிலும் இப்படி இருக்கு. உண்மையில் அதுக்கும் வானியலுக்கும் சம்மந்தமில்லை, தவறான கருத்துக்கள் அவ்வளவே. மற்றபடி இது எப்படி நடக்கு, நிலவின் வடிவ மாற்றங்கள் எப்படி நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எளிமையாக சொல்கிறதா இருந்தால், நிலவுக்கு சொந்தமாக ஒளி கிடையாது. சூரியனின் ஒளியைத்தான் அது பிரதிபலிக்கும். ஸோ அது பிரதிபலிக்கும் ஒளியை பூமியிலிருந்தும் பார்க்கும் கோணங்கள் தான் இந்த நிலவின் வடிவ மாற்றங்கள். சூரியன் நிலவின் ஒரு பகுதியைத்தான், அது ஒன் சைடு தான் ஒளிரச் செய்யுது, அடுத்த பகுதி இருளாக தான் இருக்கும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் நிலா வரும் பொழுது அதனுடைய ஒளி பெறாத சூரிய ஒளி பெறாத இருண்ட பகுதி நம்முடைய கண்ணுக்கு தோன்றுவது தான், பூமியிலிருந்து பார்க்கும்போது தோன்றுவது தான் அமாவாசை. ஆங்கிலத்தில் நியூ மூன் என்று சொல்கிறோம். அடுத்து வேக்சிங் ஃபேஸ், அதாவது வளர்பிறை. அமாவாசையை தொடர்ந்து நிலா தன்னுடைய சுற்றுப்பாதையில் நகர நகர சூரிய ஒளிபடும் அதன் ஒரு சிறிய கீற்று நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. நாளுக்கு நாள் இந்த சூரியனின் ஒளி பெற்ற பகுதி கூடுதலாக தெரியுது. இதுதான் வளர்பிறை. அடுத்து ஃபுல் மூன், பௌர்ணமி. சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில் பூமி வரும்போது நிலவின் ஒளி பெற்ற பகுதி, சூரிய ஒளி பெற்ற பகுதி முழுமையாக நம்முடைய கண்களுக்கு தெரிவதுதான் பௌர்ணமி. அப்போது பிரகாசமான முழு நிலவை நாம் காண்கிறோம். அடுத்து வேனிங் ஃபேஸ், தேய்பிறை. பௌர்ணமிக்கு பிறகு நிலா தொடர்ந்து பூமியை சுற்றும் போது நாம் காணும் சூரிய ஒளி பெற்ற பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இதுவே தேய்பிறை. இறுதியில் இது அமாவாசை நிலையை அடைகிறது. நிலவின் பிறைகள் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நடைபெறும் ஒரு தொடர் நிகழ்ச்சி. இது நிலவு பூமியை சுற்றி வருவதாலும் சூரிய ஒளியை பிரதிபலிக்கும் நிலவின் ஒரு பகுதியை நாம் பார்க்கும் கோணத்தினாலும் நடைபெறுகிறது.
குளோனிங் அப்படின்ற ஒரு சயின்டிபிக் டேர்மும் இருக்குல்ல, ஸோ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சில வருடங்களுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம், டோலி அப்படின்ற ஒரு ஆடு வந்து இந்த குளோனிங் மூலமா பிறந்தது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ இதை பத்தி தெளிவான விளக்கம் கொடுங்களேன்.
ஒரு உயிரினத்தின் மரபணுவை DNA அப்படியே நகல் எடுத்து இன்னொரு உயிரினத்தை உருவாக்குவது தான் குளோனிங். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ். நீங்கள் சொன்ன மாதிரி 1996 டோலி என்ற ஆடு இந்த குளோனிங் முறையில் பிறந்தபோது உலகமே வியந்து பார்த்தது. இந்த குளோனிங் முறை எதுவரைக்கும் போகும், மனிதர்களே ஒரு ரிப்ரொடக்டிவ் மெத்தட் இல்லாமல் குளோனிங் முறையில் பிறப்பார்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருந்தது. அதனால் இந்த குளோனிங் ரிசர்ச் பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். டோலி ஆடு மட்டுமல்ல, அதுக்கடுத்து நாய், குதிரை, பூனை போன்றவையெல்லாம் கூட குளோனிங் மெத்தடில் உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி குளோனிங் ரிசர்ச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துக்கலாம். குளோனிங் மெத்தட்ஸ் அப்படின்னு எடுத்தால் முக்கியமாக ஒரு 3 வகைகளாக பிரித்து பார்க்கலாம். ஜீன் குளோனிங், மரபணு குளோனிங். இது முழுக்க முழுக்க ஒரு ரிசர்ச் பேஸ்டு, அதாவது ஒரு ஜீனை நகலெடுத்து ஒரு மரபணுவை நகலெடுத்து செய்யப்படக்கூடிய ஆய்வுகள் எல்லாமே ஜீன் குளோனிங் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து தெரப்பியூட்டிக் குளோனிங், சிகிச்சை முறைக்கான குளோனிங். சிகிச்சை முறைக்காக திசுக்கள் அல்லது உறுப்புகளை குளோனிங் செய்து உருவாக்குறதுங்கிறது தான் தெரப்பியூட்டிக் குளோனிங். அடுத்து முக்கியமானது ரீப்ரொடக்டிவ் குளோனிங். இது ஒரு வழக்கமான ரீப்ரொடக்டிவ் மெத்தட் இல்லாமல் ஒரு மரபணு மூலமாக ஒரு முழு உயிரினத்தையே உருவாக்குறது தான் ரீப்ரொடக்டிவ் குளோனிங். இதில் இந்த ரீப்ரொடக்டிவ் குளோனிங்கிறதான் உலகம் முழுக்க கவனம் பெற்ற ஒரு விஷயம், பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம்னு வச்சுக்கலாம். 1996ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்து நாட்டில் முதல் குளோனிங் செய்யப்பட்ட மேமல் அப்படின்னு உருவானதான் டோலி என்ற ஆடு. அதே மாதிரி 2001ஆம் ஆண்டு முதல் குளோனிங் செய்யப்பட்ட பூனை பிறந்தது. 2003ஆம் ஆண்டு உலகின் முதல் குளோனிங் செய்யப்பட்ட குதிரை இத்தாலியில் பிறந்தது. 2005ஆம் ஆண்டு தென் கொரியாவில் முதல் குளோனிங் செய்யப்பட்ட நாய் ஸ்னப்பி என்ற பெயரில் பிறந்தது. இது மட்டுமன்றி பசு, எலி, முயல் போன்ற விலங்குகளும் குளோனிங் செய்யப்பட்டுள்ளன. குளோனிங் செய்யப்பட்டு பிறந்த விலங்குகள் பெரும்பாலும் அதன் தாயை போன்ற பண்புகளை கொண்டிருக்கின்றன. குளோனிங் செய்யப்பட்டு பிறந்தாலும் கூட இந்த விலங்குகள் இயற்கையான முறைகளில் இனப்பெருக்கம் செய்யும் சாத்தியம் கொண்டவை. அவற்றின் ஆரோக்கியம், வயது போன்றவை சூழலை பொறுத்து, முறைகளை பொறுத்து மாறுபடுகின்றன. குளோனிங் எவ்வாறு செய்யப்படுகிறது என்றால், ஒரு உயிரினத்தின் உடல் செல்லிலிருந்து சொமாட்டிக் செல் டிஎன்ஏ பிரித்து எடுக்கப்படுகிறது. ஒரு முட்டை செல்லிலிருந்து அதன் டிஎன்ஏ அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக மூல செல்லின் டிஎன்ஏ அதில் பொருத்தப்படுகிறது. இந்த முட்டை செல் ஆய்வகத்தில் தூண்டப்பட்டு கருவாக எம்ப்ரையோ வளர்கிறது. இந்த வளர்ந்த கரு ஒரு பெண் உயிரினத்தின் கருப்பையில் பொருத்தப்பட்டு அது முறையாக இயற்கையாக பிறக்கும் வரை வளர்கிறது. இவ்வாறு பல விலங்குகள் குளோனிங் முறையில் பிறந்த போதும் கூட மனிதர்களுக்கு குளோனிங் முறையை ஆய்வு செய்வதே தடை செய்யப்பட்டிருக்கு பல நாடுகளில். ஐக்கிய நாடு சபையும் இதை தடை செய்திருக்கிறது. தெரப்பியூட்டிக் குளோனிங் என்ற முறையில் மனித உறுப்புகள் குளோனிங் செய்ய சில நாடுகள் அனுமதி கொடுத்திருக்கின்றன. ஆனால் ஒரு முழு மனிதனை குளோனிங் முறையில் உருவாக்குவது என்பது கிட்டத்தட்ட அனைத்து நாடுகளிலும் தடை செய்யப்பட்டிருக்கு. ஏனென்றால் பல்வேறு மாரல் இஷ்யூஸ் உருவாகும் என்ற கண்ணோட்டத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு.
Right sir. So குளோனிங்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்றது இப்போதான் தெரிய வருது. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் கண்ணுல வந்து தண்ணி வருது, மனசு உடைஞ்சு போய் அழும்போதும் கண்ணுல இருந்து தண்ணி வருது, கண்ணுல அடிபட்டாலும் வருது, உடம்புல வேற எங்க அடிபட்டாலும் தண்ணி வருது. அந்த கண்ணுல இருந்து தண்ணீர் உருவாகுது அப்படின்றதுக்கான அந்த அறிவியல் ரீதியான காரணம் என்னவா இருக்கு சார்?
கண்ணீர் என்பது நமது உடலில் கண்ணீர் சுரப்பிகளால் உருவாகும் ஒரு இயற்கையான செயல்முறை. இது உணர்ச்சிகள், நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று பெரிய சோகம் அல்லது சந்தோஷம் போன்ற உணர்ச்சிகள், உடல் தூண்டுதல்கள், சுற்றுச்சூழல் காரணிகள் இவை போன்றவற்றால் நமக்கு கண்ணீர் வருகிறது. கண்ணீர் சுரப்பிகள் கண்ணின் மேல் பகுதியில் புருவத்துக்கு அருகில் அமைந்துள்ளன. கண்ணீர் என்பது முதன்மையாக கண்ணீர் சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படுகிறது. கண்ணை எப்போதும் ஈரப்பதமாக வைத்திருக்கவும் தூசி மற்றும் பாக்டீரியாக்களை அகற்றவும் கண்ணீர் எப்போதும் உதவுகிறது. கண்ணீரின் வகைகள் என்று பார்த்தால் அடிப்படையாக மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதலில் பேசல் டியர்ஸ், அடிப்படை கண்ணீர். கண்களை ஈரமாக வைத்திருப்பதற்கும் கண்களை பாதுகாப்பதற்கும் இந்த அடிப்படை கண்ணீர் உதவுகிறது. அடுத்து ரெஃப்ளெக்ஸ் டியர்ஸ், பிரதிபலிப்பு கண்ணீர். இது தூசு, புகை, வெங்காயம் போன்ற பல்வேறு தூண்டுதல்களால் ஏற்படும் கண்ணீர் தான் இந்த பிரதிபலிப்பு கண்ணீர். அடுத்து எமோஷனல் டியர்ஸ், உணர்ச்சி கண்ணீர். அதீத மகிழ்ச்சி, அதீத சோகம் போன்றவற்றின் போது ஏற்படுவதுதான் இந்த உணர்ச்சி கண்ணீர். கண்களை ஈரமாக வைத்திருக்க உதவும் அடிப்படை கண்ணீர் அல்லது புகை மூட்டம் போன்றவற்றால் உருவாகும் பிரதிபலிப்பு கண்ணீர், இவையெல்லாம் இயற்கையாகவே தூண்டப்பட்டு கண்ணீர் வருகிறது. பிரதிபலிப்பு கண்ணீர் எப்படி வருகிறது என்று பார்த்தால், அதீத கவலை அல்லது அதீத மகிழ்ச்சி போன்றவற்றின் போது நம்முடைய மூளைக்கு அந்த தகவல் அனுப்பப்படுகிறது. மூளையில் உள்ள ஹைப்போதலமஸ் பகுதி இதை சிம்பதட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற நரம்பு மண்டல அமைப்புக்கு தகவல் தெரிவிக்கிறது. இந்த சிம்பதட்டிக் நர்வஸ் சிஸ்டம் நம்முடைய கண்ணீர் சுரப்பிகளுக்கு தகவல் தெரிவிக்கிறது. அதனால் கண்ணீர் சுரக்கிறது. மொத்தத்தில் கண்ணீர் என்பது நம்ம கண்களை ஈரப்பதமாக வைத்திருப்பதற்கும் கிருமிகளை அகற்றுவதற்கும் உதவுகிற ஒரு நல்ல திரவம். அதே வேளையில் ஒரு அதீத மகிழ்ச்சி அல்லது அதீத சோகம் வரும்போது சுரக்கும் கண்ணீர் நம்முடைய மனநிலை சீராக்குவதற்கும் ஒரு வகையில் உதவுகிறது.
ஸோ கண்ணிலிருந்து தண்ணி வந்தால் இவ்வளவு பயன்கள் கொடுக்குதான்றதை நீங்க சொன்ன தகவலுக்கு பிறகுதான் சார் தெரிய வருது. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.